வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
இது கன்னி முடிச்சிட்டோம்.
ஆமாம், குரு பயிற்சியில் கன்னி முடிஞ்சது.
குரு பயிற்சியில் கன்னி முடிஞ்சிருக்கு.
கன்னி பிரமாதமாகலாம் இருக்குது.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா இதுலேருந்து வெளியே வர மாதிரி அவங்க இருக்காங்க. அடுத்து துலாம் தான். துலாம் லக்னம் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. அவர் தான் தெரியுமா உங்களுக்கு? அவர் அசுர குரு. அவர் அந்த வீட்டினுடைய அதிபதி. அவர் துலாமினுடைய அதிபதியாக சுக்கிரன் இருக்கார். இது வரைக்கும் அவர் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். குரு 8ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு தன உறவில் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். குடும்ப சம்பந்தமான விஷயத்துலலாம் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கான். இப்போ 8லேருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு போகிறார். லக்னத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் கௌரவம் இதெல்லாம் கூடும். மதிக்கத்தக்க நபராக அவங்க இருப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக 5ஆம் இடத்தை பார்க்குது, புத்திரஸ்தானத்தை பார்க்குது. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாக இந்த இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான இடம்னு சொல்லலாம். 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்குது. குரு வந்து பார்வைகள் ரொம்ப சிறப்பு. ஆனால் 7ஆம் இடம் நான் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. திரிகோண பார்வை தான் மேக்சிமம் எடுத்துக்கிறது. அதனால் இந்த துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலே வந்து துலாமை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்புன்னே சொல்லலாம்.
சிறப்பான பயிற்சி தான்.
நல்ல பயிற்சி தான். என்ன கேட்கணும் கேளுங்க.
அதான் சார், அவங்களுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கும்,
நான் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம், ஸோ நம்ம ஒரு தேக்க நிலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் உயர்கல்வி வந்து ரொம்ப டாப்புன்னே சொல்லலாம்.
வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்,
வேலைவாய்ப்பு வந்து வெளிநாடு தொடர்பாக போகலாம். அவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும்.
இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க?
சுயத்தொழில் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு அறிவு சார்ந்த வேலைகளை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க ஜி. என்னென்னா இப்போ அந்த 10ஆம் இடங்கிறது சர ராசி ஆகிடுது. துலாமுக்கு கடகம் தான் 10ஆம் இடம். 10ஆம் இடம் வந்து அது ஜலராசியை குறிக்கும். ஜலராசின்னா கடல் தாண்டி போகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ கர்மஸ்தானமே 10ஆம் இடம் உங்களுக்கு ஜலராசியாக இருக்கிறனால, அதுவும் சரராசியாக இருக்கிறனாலனா ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான வேலைகள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. எந்த வேலை செய்தாலும் மூமெண்ட்லேயே இருக்கிற மாதிரியான வேலைகளை செய்வாங்க. சுயத்தொழிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட சுயத்தொழில்களை பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. வேலையும் பார்க்குறாங்கன்னாக்கா 2-3 வேலைகளை ஒன்றா சேர்ந்து செய்கிற மாதிரியாக இவங்க இருப்பாங்க. மூளைப்பலம் அதிகமாக உடையவங்க, திட்டமிட்டு காரியங்களை செய்யக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க.
அதனால் வேலை, தொழில் இது எல்லாமே இவங்களுக்கு நல்ல பொசிஷனில் தான் அமையுதுப்பா. புதிய வேலை, புதிய இடங்கள், கடல் கடந்து செல்லக்கூடியவங்க, உயர்கல்வி, இதெல்லாமே சிறப்பு துலாமை பொறுத்த வரைக்கும். புதுசாக ஏதாவது படிக்கணும்னு நினச்சாங்கன்னா படிக்கலாம். இப்போ இன்னொரு டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, விட்டு போயிருப்பாங்க. விட்டுட்டு படிக்கலாம்னு தோன்றவங்க படிக்கலாம். மீண்டும் ஒரு உயர்கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அது அந்த அந்த இது ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, வேறு என்ன?
குழந்தைகள் எப்படி இருக்காங்க?
குழந்தைகள் தான் பார்க்குறாரு, குழந்தை சாணத்தை தான் பார்க்குறாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தைகள் மூலமாக பெருமை அடையக்கூடியதும் இருக்குது. ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இவரும் பெருமை அடைகிறதுக்கு, இவங்களுடைய குழந்தைகளும் பெருமை அடையக்கூடிய இடத்துல இருக்காங்க, பாராட்டக்கூடிய இடத்துல இருக்காங்க.
வீடு, வாகனங்கள்,
அதெல்லாம் ஏற்கனவே வாங்கியிருப்பாங்க. அது நிறைய இருக்குன்னு வச்சுங்களேன். ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள், வாகனங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த வருடம் அப்படி கிடையாது. அடுத்த வருடங்கள் வாகனங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இந்த வருடம் பொறுத்த வரைக்கும் அவங்க பெருமை அடையக்கூடிய, பாராட்டை பெறக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கிறனால வாங்காதவங்க அடுத்த வருஷம் வாங்கலாம்.
உடல்நிலை எப்படி சார் இருக்கு அவங்களுக்கு?
உடல்நிலையில் தான் கவனம் செலுத்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி இருக்கார். இந்த சனிக்கு பார்வை கிடையாது. குரு பார்த்தோம்னா கொஞ்சம் இதாகும், குருவனுடைய பார்வையும் கிடையாது. அப்போ ஆரோக்கியத்தில் நீங்கள் ஒரு கவனம் செலுத்தணும். ஏன்னா 6ஆம் இடம் பாதத்தை குறிக்கக்கூடியது. பாதத்தில் தான் பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். நடை முட்டி சம்மந்தமான பிரச்சனைகள், கணுக்கால் சம்மந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பிரச்சனை ஏற்படுதுன்னா உடனே மருத்துவம் எடுத்துக்கங்க. அறுவை சிகிச்சை எதுவும் பண்ண வேண்டியது இருக்குது காலில் அப்படின்னா, ரொம்ப முடியலைன்னா பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு வருஷம் தாக்கு பிடிக்கணும். சனி 6ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா 2.5 வருஷம் இருப்பார். இப்போ 2.5 வருஷம் நீங்கள் தாக்கு பிடிக்கிற கஷ்டம். ஒன்றும் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்குன்னா உடனடியாக நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணி காலை சரி பண்ணிக்கோங்க. ஏஜ்டு பீப்புள் மேக்ஸிமம் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் அவங்க ஏஜ்டு பீப்புள் இதை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஒரு 60க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய அந்த ப்ராப்ளங்கள் வரும் அல்லது இருக்கும்.
இருக்கும்.
அதை உடனடியாக சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்களால் படுத்து கிடக்க முடியாது, ஓடிக்கிட்டே இருந்தவங்க. அதனால் சும்மா அவங்களால இருக்க முடியாது, அதுதான் பிரச்சனை. அதனால் மருத்துவம் எடுத்துங்க, தேவையான மருந்து.
இப்போ உங்களுக்கு ஆலோசனைன்னு பார்த்தா இதுதான் சொல்ல வேண்டியிருக்கும்.
ஆமாம், உடல்நிலை தான் அவங்க கருத்தில் வச்சுக்கணும்.
உடல்நிலையை தான் கருத்தில் வச்சுக்கணும். அவங்க வேலைக்கு நல்லா சாப்பிட்ணும். அவங்க வேலைக்கு சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
சாப்பிடணும், அது வேறு பிரச்சனை இருக்கும். அதாவது எந்த வேலையில் இருக்காங்களோ அதுலேயே முழு கவனமாக இருக்கிறது. சாப்பாடை மறந்துடுவாங்க. சாப்பாடு இப்போ இந்த ஒரு யங்ஸ்டர்ஸ்னு வச்சுங்களேன், தம் அடிக்கிறது, டீ குடிக்கிறது, இந்த மாதிரியாக ஒரு
உணவை தவிர்த்துட்டு வேறு எதனால பண்ணுறது,
வேறு ஏதாவது பண்ணுவாங்க. பண்ணும்போது என்னென்னா அது குற்றம் ஆகிடுது, பின்னாடி பிரச்சனையாகிடும் உங்களுக்கு, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் கொண்டாந்து விட்டுரும். அதனால் சாப்பாடு நேரத்தில் சாப்பிடுங்க. யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஏஜ்டு ஆனவங்களாக இருந்தாலும் சரி, நடுத்தரமாக இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் முதல் கவனம் வந்து நீங்கள் ஏதாவது 2 பிஸ்கட்டையாவது சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிடணும்.
டைமுக்கு போட்டுடணும்.
ஆமாம், இல்லைன்னா நிச்சயமாக வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் கொண்டாந்து விட்டுரும் உங்களுக்கு. மன உளைச்சலுக்கு ஆளாயிடுங்க. ஏன்னா இவங்களுடைய கவனம் எப்படின்னா, ஒரு டாக்டரை பார்க்க மாட்டாங்க, 4 டாக்டர் வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் மற்றவங்கள்ட்ட ஆலோசனை கேட்பாங்க. அப்புறம் அவங்களா ஒரு டீட்டெயில் எடுப்பாங்க, எடுத்து இதுதான் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஒரு இருக்கிறனால ஆலோசனை அதிகமாக செய்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. சரியான மருத்துவர் வச்சுங்க, ஆலோசனைக்குன்னு மருத்துவர் வச்சுங்க, அது மாதிரி பண்ணுங்கள். இதுதான் ஆலோசனை.
உடல்நிலையை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா துலா லக்னத்துக்கு வந்து சிறப்பாகவே இருக்குது.
சூப்பர் சூப்பர் தான்.
இவங்க இந்த எந்த மாதம் சார் பார்க்கணும்? அவங்க
சித்திரை மாதம் பிறந்தவங்க
சித்திரை மாதம் பிறந்தவங்க இந்த துலாம் லக்னத்துக்கு உண்டான பலன்லாம் ராசிக்காக நீங்கள் பார்த்துக்கலாம்.
ராசிக்கும் பார்த்துக்கலாம், துலாம் லக்னத்துக்காரவங்க பார்த்துக்கலாம், அவங்க மாதத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. துலாம் இந்த லக்னம் தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் சித்திரை மாதம் பிறந்தவங்களாக இருந்தால் ராசிக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே.
இப்போ சார் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, இப்போ சார் வந்து நம்ம வீடியோ பார்க்குறாரு இல்லையா, இப்போ சார் வந்து இந்த சந்திரனுடைய கணக்கெடுகள்லாம் தவறாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ஆ ம்
இப்போ நம்ம சரியாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
கேள்வி வந்துருச்சு.
வந்துருச்சு, எடுத்துட்டாங்க இப்போ.
ஓகே. ஆ
ஆனால் கிரகணங்கள் எப்படி சரியாக தானே வந்துக்கிட்டு இருக்குது? அப்போ அது இவர் தவறுன்னு சொல்ல அதுவும் இல்லை தவறாக இருக்கணும்.
ஆ கரெக்ட்
அந்த கொஸ்டின் வைக்கிறாரு. அதை கேட்க சொல்லியிருக்காரு உங்கள்கிட்ட, அதுதான் கேட்டப்போ.
கரெக்டு தான், கரெக்ட் தான். இல்லை, இந்த மாதிரி கேள்விகள் வந்தால் தான் நம்மளும் பதில் சொல்கிறதுக்கு ஒரு இதாக இருக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, இப்போ நீங்கள் அவர் ஒரு பார்த்தவருக்கே இவ்வளோ சந்தேகம் வருதுன்னா தப்புன்னு சொன்னாலுக்கு நமக்கு எவ்வளோ சந்தேகம் வரும்.
இல்லை, அது நமக்கு புரியல. அந்த கேள்வியே எனக்கு முதல்ல ஏன்னா என்ன பதிலாக இருக்குன்னு நானே தெரிஞ்சுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
இப்போ
அதுக்கு தான் அங்கே அந்த திதி கர்ண யோகம் அதெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்ல இல்லைங்களா. அதாவது என்னென்னா, இப்போ கிரகணம் ஏற்படும் போது உங்களுக்கு பகலாக இரவான்னு 2 விஷயம் இருக்குது. பகலில் கிரகணம் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் பெரும்பாலும் அமாவாசையில் தான் நடக்குமே தவிர வேறு திதிகள்லாம் நடக்காது. ஒரு நேர்கோடுன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படின்னா அது இரவில் தான், பௌர்ணமியில் தான் ஏற்படும். ஸோ இந்த திதியை தவிர வேறு திதியில் உங்களுக்கு இந்த கிரகணம் ஏற்படாது. இப்போ இந்த ஜோதிடர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் புரியும். ஆனால் அடிக்கடி பஞ்சாங்கத்தை பார்க்குறவங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேதுன்னு நம்ம பதிவு செய்கிறோம் இல்லைங்களா, இந்த ராகு கூட சூரியன் போகும்போதோ அல்லது கேது கூட சூரியன் போகும்போதோ, இப்போ இந்த பாயிண்ட் எடுத்துங்க, ராகு கூட சூரியன் இருக்குன்னா கேது கூட பூமி இருக்கும். கேது கூட சூரியன் இருக்குன்னா ராகு கூட பூமி இருக்கும். அதுதான் இந்த 180 டிகிரியில் இவங்க இந்த பொசிஷனில் இருப்பாங்க. இப்போ இந்த சந்திரனை கொண்டாந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு 13 டிகிரியில் பௌர்ணமி கொண்டாந்து கரெக்டாக பூமியோட நிப்பாட்டிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக சொன்னால், ராகு கேது எங்கே இருக்குதோ அங்கே சூரியன் வரும்போது உங்களுக்கு கிரகணம் ஏற்படும். அந்த பாயிண்டில் கொண்டாந்து சந்திரன் நம்ம நிப்பாட்டிடுறோம். அது ஈஸி தானே உங்களுக்கு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 20 டிகிரி தான் ராகு நகரம். ராகு கேதுங்கிறது 20 டிகிரி நகரம். அந்த இடத்துக்கு சூரியன் வரும்போது உங்களுக்கு கிரகணம். கேது கூட இருந்தாலும் சரி, ராகு கூட இருந்தாலும் சரி, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படும். இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணமும் நமக்கு தெரியுமா? பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டுருவாங்க. ஏன்னா அது எந்த மாதிரியான டயத்தில் அந்த ஒரு நேர்கோட்டுக்கு வருது. இப்போ
இந்த இடத்துல நான் கால்குலேஷன் பண்ணியிருப்பாங்க.
195 டிகிரியில் ராகு இருக்குது, சூரியன் வந்து அந்த 195 டிகிரியில் வந்து பாசிங் ஆகுது அப்படின்னாக்க உங்களுக்கு இப்போ பௌர்ணமி அமாவாசைங்கிற கால்குலேஷன் இருக்குது. பௌர்ணமின்னா அங்கே 15 டிகிரியில் இருக்கும் சந்திரன். அமாவாசைன்னாக்க இதே 195 டிகிரியில் சந்திரன் வந்து ஜாயிண்ட் ஆகும். அப்போ இவங்கெல்லாம் நேர்கோட்டில் வரும்போது உங்களுக்கு அது பௌர்ணமியா அமாவாசையா அப்படிங்கும்போது அந்த கிரகணத்தை சொல்லுவாங்க. ராகு கேதை வச்சு தான் அந்த கிரகணம் இருக்கே தவிர சந்திரனை வச்சு இல்லை, சந்திரன் பொசிஷனை வச்சு இல்லை.
சந்திரனோட பொசிஷனை வச்சு இல்லை,
அதனால தான் வந்து அவங்களுக்கு பஞ்சாங்கம் இன்ன வரைக்கும் தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் இதுதான். அவங்களுக்கு கிடைச்ச தரவுகளை வச்சு அவங்களுடைய அனுமானத்தை வச்சு ஒரு விஷயங்களெல்லாம் இவ்வளோ விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க. அதில் ஒரு சின்ன குறைபாடு தான் இது. அந்த குறைபாடோடையே நம்மளும் பயஞ்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, தப்பாக போயிடும். அந்த குறைகளை சரி பண்ணிட்டோம்னா இன்னும் இது வந்து சிறப்பான முறையில் செயல்படக்கூடியதாக துல்லியமாக கிடைக்கும்.
துல்லியமாகவும் இருக்கும்.
அதுக்கான முயற்சி தான் நம்ம தொடங்கியிருக்கோம். ஒரு 10 வருஷத்தில் புரிஞ்சுக்கலாம், இல்லை ஒரு 100 வருஷம் கழித்து புரிஞ்சுக்கலாம். நம்ம இங்கே விதையை வச்சுட்டு போவோம். வச்சுட்டு போனோம்னா யாராவது வந்து ஆமான்னு சொல்லட்டும், அதில் இல்லைன்னு சொல்லட்டும், இதில் இன்னும் வேறு விஷயங்களை கொண்டு வரட்டும்
இல்லைன்னு சொன்னாலும் எப்படின்னு சொல்லி ஆகணும், ஆமான்னு சொன்னாலும் எப்படின்னு சொல்லி ஆகணும்.
சொல்லி ஆகணும். ரெண்டு விஷயம் சொல்லணும் இல்லைங்களா? இப்போ நம்ம இல்லைன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியா இருக்குது, இன்னொன்று வந்து எது சரின்னு சொல்கிறதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்குன்னா, ஏன்னா 99 பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படித்தான் அப்படின்னு நம்ம இல்லைன்னு சொல்கிறோம், ஒரு ஆள் சொல்கிறோம். நம்மளும் அவங்களோட சேர்ந்து ஒத்து போயிடுறதுல ஒன்றும் நமக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் இது இங்கே நம்ம தொடங்கலைன்னா அது இன்னும் இந்த மூட நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதாவது ஒரு விஷயத்தை தெரியாமலே பேசக்கூடிய நபர்கள். இப்போ ஜோதிடம் தெரிஞ்சுட்டு நீங்கள் சொல்லலாம் இது தவறாக இருக்குது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடமே தெரியாமல் நீங்கள் வந்து இது வந்து எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லையா? சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக
அதுகளுக்காக தான் இந்த பதிவுகளை. Okay G, okay G, next.
கரெக்டான விளக்கம் கொடுத்தீங்க சார்.